சீட்டு வாங்கியாச்சா? ஏ இரு இரு சுரேஷ், மெல்ல போ மெல்ல போ. அடே அண்ணே அண்ணே, இந்த கூட்டம் கொஞ்சம் ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க. அந்த போயிருச்சியா போயிருச்சியா. ஒன்றல்ல இரண்டல்ல 13.
ஆ போட்டு ஓரமாக போட்டு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 குதிரைகள். தற்சமயம் முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக சாக்கோட்டை JP Selva Vinayagar, இரண்டாவதாக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம்.
போட்டு இந்த குதிரையை விட்டுருங்க.
ஓட்ட ஓட்ட ஓட்ட. மூன்றாவதாக கொடவாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை. நான்காவதாக ஆலங்குளம் மருதங்குடி ஐயனார் துணை. அண்ணா அண்ணா அந்த புல்லட் நிப்பாட்டுறீங்க. அதே போட்டுங்க போட்டுங்க போட்டு முன்னாடி போற டூ வீலர் போங்க, முன்னாடி போற டூ வீலர் போட்டுங்க.
மெதுவா மெதுவா
முதலாவதாக சாக்கோட்டை JP Selva Selvi Vinayagar, Selvi Nachiyar. Sakkottai JP Selva Selvi Nachiyar முதலாவதாக. இரண்டாவதாக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம். இரண்டாவதாக முதலாவதாக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம். ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா.
போட்டு போட்டு
இரண்டாவதாக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை. இரண்டாவதாக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை அப்பு சாஞ்சிராயர். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar மணி எஸ் புகழ் சேர்வை. ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல். அண்ணா அந்த புல்லட் ஓரம் கட்டி பாட்டிங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 13 குதிரைகள். தற்சமயம் முதலாவதாக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா. இரண்டாவதாக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு சாஞ்சிராயர். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar புகழ் சேர்வை ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 13 குதிரைகள். 13 குதிரைகளிலே தற்சமயம் முதலாவதாக கொரடாச்சேரியா திருச்சியா, கொரடாச்சேரியா திருச்சியா, கொரடாச்சேரியா திருச்சியா பூவாண்டிப்பட்டியா, கொரடாச்சேரியா திருச்சியா பூவாண்டிப்பட்டியா. கடுமையான போராட்ட பிறகு முதல் குதிரை கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை. இரண்டாவதாக திருச்சி டெரர் சாகர். மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar மணி எஸ் புகழ் சேர்வை.
மலப்பா மலப்பா.
நான்காவதாக சிவகங்கை ஜெயா நாச்சியார் நினைவாக மருது வம்ச மாவட்டம் ராஜேஷ் ஓட்டி வருகின்ற ஜாக்கி பத்ரு. அண்ணா
ஏ டாடா ஏசி டாடா ஏசி.
அண்ணா அம்மாவுக்கு வலது பக்கம், உங்களுக்கு வலது பக்கம் டாடா இருக்குது, குதிரை பிடிக்காதீங்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வருகின்ற குதிரை பூவாண்டிப்பட்டி TN 63 Velunachiyar மணி எஸ் புகழ் சேர்வை ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல்.
அந்த பக்கம் போட்டு, அந்த பக்கம்
இரண்டாவதாக திருநாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு காஞ்சிராயர். மூன்றாவதாக திருச்சி கவர் சாமி ஆசியா கோபு ஓட்டி வருகின்ற ஜாக்கி நான்காவதாக கோலப்பூர் கௌரநாச்சியார் நினைவாக பரிசு
நம்ம எப்போ நிற்போம்ல, ரெண்டு காமிச்சு விட்ருவோமா?
பிடிச்சிடலாமா?
சாரதி
இல்லை போயிடுவோமா?
பிடிக்க முடியாது.
நம்ம போயிடுவோம் அப்படியே.
ஆ, இது வர்றதுக்குள்ளே அது எல்லாம் போயிடும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே 11 குதிரைகள் ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல். இரண்டாவதாக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு காஞ்சிராயர். உங்களுக்கு இடது பக்கம் வளைவு, உங்களுக்கு இடது பக்கம் வளைவு, உங்களுக்கு இடது பக்கம் வளைவு, உங்களுக்கு இடது பக்கம் வளைவு. போட்டுமே கமிட்டி வண்டி போட்டுறேன், கமிட்டி வண்டி போட்டு, டூ வீலர் போட்டுறேன், டூ வீலர் போட்டு மெதுவா உங்களுக்கு இடது பக்கம், உங்களுக்கு இடது பக்கம் வளைவு. கடுமையான போராட்டத்தின் பிறகு முதல் குதிரை பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar S புகழ் சேர்வை ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல். அண்ணே குதிரை வண்டி உரிமையான புல்லட்டு சொல்லிட்டு கடைசி அடிப்பு பரிசு அறிவிக்கப்பட மாட்டாரு, பள்ளியிடம் பரிசு அறிவிக்கப்பட மாட்டாரு. இந்த நடி கொடுக்கப்பட்டது. முதலாவதாக பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar வழி. இரண்டாவதாக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை.
இருக்க இருக்க வேகம் கூடுது, போய் நம்ம வர முடியாது.
இல்லை, இருக்க வேர்க்க வேர்க்க தான் வேகமா.
ஆ
ரிட்டர்ன் வர முடியாது.
ம் ட்ரை பண்ணி பார்ப்போமா? இல்லை ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஆ, அதுக்கப்புறம் கரெக்டாக போயிடுவோம்ல.
சரி வேணாம், அப்போ நல்லா விடு. அப்புறம் அம்மா ஏற முடியாது.
ஏற முடியாது.
ஒன்றல்ல இரண்டெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி வந்தே மொத்தம் 13 வண்டிகள், 13 குதிரைகள். ஒன்றா இரண்டா, ஒன்றில்ல இரண்டல்ல 13. ஒருத்தா இரண்டா என்ன தரவ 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 வந்திருக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல 13 குதிரைகள். தற்சமயம் முதலாவதாக பூண்டி வட்டி 63 வேலுநாச்சியார் எஸ் சிவசேவை வருகின்ற சாரதி சக்திவேல்.
குதிரை வண்டி இங்கிட்டு வந்தால் அந்த கார்னரு, அப்போ தான் பின்னாடி வர வண்டியும் காட்டலாம்.
இரண்டாவதாக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை
நம்மளை பார்த்து தான் வருது.
அப்பு காந்திராயர். மூன்றாவதாக திருச்சி டெரர் சாகுலா ஆசியாபாத்.
நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு நான்காவதாக பரசுராம்பட்டி எம் சதத் அப்துல்லா ஓட்டி வருகின்ற சாரதி துறை.
ம் வண்டி ரெண்டாவது வண்டி வேகமாக வருது.
சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு வலது பக்க வளைவு, காரணிக்கு காரணிக்கு சாரதிகள் கவனத்திற்கு வளைவு வளைவு காரணிக்கு சாட்சியிலே உங்களுக்கு கவனம். பெண்டு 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 சாட்சியே சாட்சி வலது பக்கம் பெண்டு வலது பக்கம் பெண்டு. குதிரை அமைக்காச்சா குதிரை அமைக்காச்சா. அடுத்து இடது பக்கம் பட்டு சாட்சி இடது பக்கம் பெண்டு இடது பக்கம் போடும் குதிரை இடது பக்கம் போடும். அமைக்கலாம் அமைக்கலாம். இடது பக்கம் சாட்சியிலே கவனத்திற்கு உங்களுக்கு இடது பக்கம் 2 பெண்டுகள். யூட்டன் போடணும், யூட்டன் யூட்டன் பார்த்துக்க. ஊ ஊ ஊ வா வா வா. மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டு. அமைக்கி போ அமைக்கி போ அமைக்கி போ. குதிரையில சாட்சியில கவனத்திற்கு இடது பக்கம் வரணும் இடது பக்கம் வரணும் இடது பக்கம் இடது பக்கம். நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு முதலாவதாக TN 63 திருச்சியா பரசுராமட்டியா கொரடாச்சேரி.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு
நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு குதிரைச்சேரியா TN 63 TN 63 குதிரைச்சேரியா குதிரைச்சேரியா TN 63.
போட்டு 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 போட்டு. சூப்பர் போட்டி.
நீண்ட நெடிய போராட்டங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 13 குதிரைகள். தற்சமயத்திலே முதலாவது ஆண்டு கொண்டிருக்கின்ற குதிரை TN 63 வேலுநாச்சியார். இரண்டாவது வந்து கொண்டிருக்கிற குதிரை குடராச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை. மூன்றாவது வந்து கொண்டிருக்கின்ற குதிரை திருச்சி நான்காவது சிவகங்கை. நான்காவது கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு பரசுராம்பட்டி பரசுராம்பட்டி அப்துல்லா. ஐந்தாவது பண்டகபுரி கோவிந்தராஜ் சஞ்சிராயர் ஜாக்கி வந்து அப்துல்லா. ஆறாவதாக நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு ஆறாவதாக சிவகங்கை ஆசியார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே 13 குதிரை தற்சமயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை பூவாண்டிப்பட்டி TN 63 வேலுநாச்சியார் சேர்வை அவர்கள் குதிரை முதலாவதாக. இரண்டாவது ஸ்ரீ காளியம்மன் துணை அவர்கள் குதிரை இரண்டாவதாக. மூன்றாவதாக பரசுராபதி திருச்சி நான்காவதாக மதுரை மாவட்டம் கோரப்புறாப்பட்டி எம் கவனத்திற்கு உங்க வலது வண்டி உள்ள சுரேஷ் உள்ள போயிருங்க. ஜாக்கிய கவனத்திற்கு 200 மீட்டர்ல உங்களுக்கு பச்சைக்கொடி, 200 மீட்டர்ல பச்சைக்கொடி. நேரப்போ நேரப்போ ஜாக்கியில நேரப்போ நேரப்போ 200 மீட்டர்ல பச்சைக்கொடி. நீண்ட நேடிய போராட்டங்களுக்கு பிறகு
நமக்கு வேகமாக போங்க.
திருப்பி நம்ம
ஆமாம், திருப்பணும். ஆமாம். ஆ, வரட்டும் வரட்டும்.
உட்காந்துருக்கேன்.
ஸ்ரீ காளியப்பன் துணை. மூன்றாவதாக பரசுராமூர்த்தி என் சதக்கத்துல்லா.
ஆ, போட்டேன்.
நான்காவதாக திருச்சி சிறர் சாகுல் ஆசியா பேகம்.
நான் இந்த ரோடு வந்து
ஆ ஆ, போட்டேன்.
அதில் வச்சிருங்க, இருங்க.
ஆ
அதில் வச்சிருங்க.
ம் ம்.
இல்லை பெண்டு வந்து ஏரியா.
மைக் வண்டி கொஞ்சம் போட்டுமே, மைக் வண்டி கொஞ்சம் போட்டுமே. டூ வீலர் போட்டுனே, மைக் வண்டிக்கு முன்னாடி போன டூ வீலர் போயிட்டுக்கணே, போய்க்கங்கண்ணே. பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar மணி ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல். இரண்டாவதாக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துறை ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு பெஞ்சிராயர். மூன்றாவது வருகை பெறுவதற்காக பார்த்த வரைக்கும் பண்டுலகுடி கோவிந்தராஜ் பஞ்சிராயர் ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்துல்லா.
போட்டு போட்டு.
13 குதிரைகளிலே 5 குதிரைகள் தனியாக முதல் பரிசினை பெறுவதற்காக முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar மணி புகழ் சேர்வை ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல்.
சூப்பராக ஓட்டுறாரு.
பெங்களூரு இரண்டாவது குதிரை கொரடாச்சேரி, மூன்றாவது குதிரை திருச்சி, நான்காவது குதிரை பரசுராம்பட்டி, ஐந்தாவது குதிரை பட்டிலகுடி, ஆறாவது நாங்க பார்த்த வரைக்கும் சிவகங்கை. அண்ணே ரெண்டாவது கூட பின்னாடி, ரெண்டாவது குதிரை பின்னாடி வர டூ வீலர் ஓரம் கட்டிக்கணே. சாரதிகளை கவனம், உங்களுக்கு வலது பக்கம், உங்களுக்கு வலது பக்கம் வளையணும், உங்களுக்கு வலது பக்கம் வளையணும். குதிரை சாரதிகளே, சாரதிகளே, உங்களுக்கு வலது பக்கம் வளையணும்.
ஏ டூ வீலர் தான் குதிரைனே.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக, கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கொரடாச்சேரி, கொரடாச்சேரி, கொரடாச்சேரி. இரண்டாவதாக பூவாண்டிப்பட்டி. அண்ணே இரண்டாவது குதிரைக்கு பின்னாடி வர ஸ்கூட்டி, அந்த கருப்பு ஸ்கூட்டி நிப்பாட்டிருக்கிறேன். விழா கமிட்டி சத்தம் போடுறாங்க. சாரதிகளே கவனம், உங்களுக்கு இடது பக்கம் வளையணும், உங்களுக்கு இடது பக்கம் வளையணும், வளைவு உங்களுக்கு இடது பக்கம் வளையணும், மெதுவாக வளைய. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே 13 குதிரைகளிலே 5 குதிரைகள் தனியாக. அண்ணே முதல் குதிரை கூடி கொடி கவர கலண்டு விடுவோம் போதே, சரியா போட்டுங்க. கொடி இல்லைன்னா பரிசு இல்ல. தலை மேல இருக்கு, தலை மேல இருக்கு. முதல் குதிரை கொரடாச்சேரி. முதல் அடைய மைக்கொடி போட்டுறேன்.
ஏ ஸ்கூட்டி.
முதல் குதிரை கொரடாச்சேரி, இரண்டாவதாக திருச்சி, மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி, நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் பரசுராம்பட்டி, ஐந்தாவதாக பட்டிலகுடி. பெங்களூரு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படும் 10ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 குதிரைகள். பெங்களூரு கிராமத்தார்கள் இளைஞர்கள் மற்றும் பெங்களூரு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படும் 10ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே 13 வண்டிகள், 13 குதிரைகளிலே 5 குதிரைகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்காக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை, முதல் பரிசை பெறுவதற்காக கொரடாச்சேரி காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சார ஜாக்கி அப்பு பஞ்சிராயர்.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா, ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா. மூன்றாவதாக பூவாண்டிப்பட்டி TN 63 Velu Nachiyar மணி புகழ் சேர்வை ஓட்டி வருகின்ற ஜாக்கி சக்திவேல். வெங்களூர் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படும் மாபெரும் 10ஆம் ஆண்டு மாட்டோட்டி உரிமை பந்தயம் மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே 13 குதிரைகள், 13 குதிரைகளை 5 குதிரைகள் தனியாக தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்காக கொரடாச்சேரியா, திருச்சியா, பூவாண்டி பட்டியா, மண்டில குடியா, பரசுராம் பட்டியா. தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்காக கொரடாச்சேரி, கொரடாச்சேரி, கொரடாச்சேரி. இரண்டாவதாக திருச்சி, திருச்சி, திருச்சி. மூன்றாவதாக பூவாண்டி பட்டி, நான்காவதாக பரசுராம்பட்டி, ஐந்தாவதாக மண்டிலகுடி. எங்களோட கிராமத்தார்கள் இளைஞர்கள் இணைந்து நடத்துகின்ற 10ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி 13 வண்டிகள், 13 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்காக 5 குதிரை வண்டிகள் தனியாக, முதல் பரிசை பெறுவதற்காக தற்சமயம் கொரடாச்சேரி, கொரடாச்சேரி, கொரடாச்சேரி. இரண்டாவதாக திருச்சி, மூன்றாவதாக பூவாண்டி பட்டி, நான்காவதாக மண்டிலகுடி, ஐந்தாவதாக பரசுராம்பட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே 13 வண்டிகள், 13 வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்காக 2 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக கொரடாச்சேரியா, திருச்சியா, சிவாவா, அப்பு தஞ்சி ராயரா. வெள்ள போடுங்க, வெள்ள போடுங்க, வெள்ள போடுங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக 2 வண்டிகள் தனியாக, முதல் பரிசினை பெறுவதற்காக 2 குதிரைகள் தனியாக. தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்காக கொரடாச்சேரி ஸ்ரீ காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு சஞ்சிராயர். இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா. முதல் பரிசினை பெறப்போவது இன்று திருச்சியா, கொரடாச்சேரியா, சிவாவா, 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 அப்பு தஞ்சி ராயரா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக திருச்சி டெரர் சாகுல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற. போடுறேன், பைக் வண்டி போடுவேன், பைக் வண்டி போடுவேன். 13 குதிரைகளிலே 2 குதிரைகள் தனியாக முதல் பரிசினை பெறுவதற்காக திருச்சி, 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 திருச்சி. தற்சமயம் முதலாவதாக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக, தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக திருச்சி, திருச்சி, திருச்சி. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா. தற்சமயம் முதலாவதாக திருச்சி, திருச்சி, திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெறுவதற்காக திருச்சி எங்களோட கிராமத்தார்கள் இளைஞர்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தமைத்த 10ஆம் ஆண்டு குதிரை வண்டி பந்தயத்திலே 13 வண்டிகள், 13 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக திருச்சி, திருச்சி டெரர் சாகுல் ஆசியா பேகம் ஓட்டி வருகின்ற ஜாக்கி சிவா. இரண்டாவதாக கொரடாச்சேரி காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு தஞ்சிராயர்.
ஓரம் பண்ணிக்க.
நடைபெற்று முடிந்த குதிரை வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற குதிரை திருச்சி டெரர் சாகுல் ஆசியா.
இரண்டாவது பரிசினை பெற்ற குதிரை கொடியவன்
ஓடாத ஓடாத ஓடக்கூடாது ஓடக்கூடாது. கொடி குண்ண கொடி குண்ண.
கோவில் முன்பாக பரிசுகளை பெற்றுச் செல்ல மாட்டின் உரிமையாளர் மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்கள் கோவிலுக்கு முன்பாக பரிசு வழங்கப்படுகிறது. மாரியம்மன்.